கூலி நிஜ ஹீரோ லோகேஷ் தான் என நடிகர் ரஜினிகாந்த் தெரிவித்திருக்கிறார். விரிவான விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் ராஜா. ராஜா வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில வேற என்னென்னலாம் சொல்லியிருக்கிறார் ரஜினிகாந்த், முழுமையான விவரங்கள்.
வணக்கம். நடிகர் ரஜினிகாந்த் கூலி திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டு லோகேஷ் அவர் பேசிய சில பேச்சுகள் தற்போது வைரலாகி வருகிறது. குறிப்பாக லோகேஷ் கனகராஜ் 2 மணி நேரத்திற்கு பேட்டி கொடுத்திருக்கிறார். அதை நான் படுத்திருந்து பார்த்தேன், முடியல, உட்கார்ந்து பார்த்தேன், முடியல, தூங்கி எழுந்து பார்த்தேன், அப்பொழுதும் முடியல. தொடர்ந்து அந்த இன்டர்வியூ ஓடிக்கொண்டிருந்தது. மேலும் எனக்கும் சத்யராஜுக்கும் கருத்து ரீதியாக முரண் இருக்கலாம், ஆனால் அவர் மனசில் பட்டதை சொல்லிவிட்டு போயிடுவார். மனசில் பட்டதை சொல்லுவார்களை நம்பலாம், ஆனால் உண்மை உள்ளே ஒண்ணு வச்சுக்கிட்டு இருக்கிறவங்களை வெளியே பேசாமல் இருக்கிறவங்களை நம்ப முடியாது. கூலி திரைப்படத்தின் உண்மையான ஹீரோ லோகேஷ் கனகராஜ் தான். படத்திற்கு வானத்தின் அளவிற்கு எதிர்பார்ப்பு இருக்கு. அவையெல்லாம் இயற்கையாகவே வந்த எதிர்பார்ப்புகள் தான். நாகார்ஜுனாக்கு இப்போது ஸ்கின் கலர் நல்லா இருக்கு, ஆனா எனக்கு முடி போயிடுச்சு. அவர்கிட்ட எப்படி இதெல்லாம் கேட்டால் உடற்பயிற்சின்னு சொல்றாரு. எத்தனை நாள் நாள் நல்லவனாவே நடிக்கிறது. வெங்கட் பிரபு அஜித்துக்காக ஒரு வசனம் எழுதியிருப்பார், அதே மாதிரிதான் நாகார்ஜுனாவும் இந்த படத்தில் வில்லன் ரோலில் நடிச்சிருக்கிறார் என நடிகர் ரஜினிகாந்த் பேசியுள்ளார்.
விவரங்களுக்கு நன்றி ராஜா.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.